ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கட்டார் தொடர்பான செய்திகளை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த வாரம் கூட பல தகவல்கள் உங்களுக்காக இருக்கின்றது. கடந்த வாரத்தை பொறுத்தவரையில் பல சூடான செய்திகள் வெளியாகி இருந்தன. அதனைத் தொடர்ந்து இந்த வாரம் கூட பல தகவல்கள், பல செய்திகள் உங்களுக்காக கட்டாரில் வசிக்கக்கூடிய ஏனைய நாட்டவர்களுக்காக லைவ் த்ரீ சிக்ஸ்டி நியூஸ் தருவதற்காக தயாராக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் முக்கியமான செய்திகள் இவைதான். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நேற்றைய தினம் நாங்கள் எங்களுடைய பிரதான செய்திகளிலே குறிப்பிட்டிருந்தோம், ஐக்கிய அரபு ராஜ்யம் கட்டாரினுடைய செய்தி இணையதளங்களுக்கு ஊடுருவுவதற்கு முயற்சித்திருப்பதாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட் செய்தி பிரிவு ஒரு தகவலை வெளியிட்டிருந்தது. முக்கியமாக ஐக்கிய அரபு ராஜ்யம் கட்டாரில் இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள் மற்றும் அவர்களுடைய சமூக வலைத்தளங்களினுள் ஊடுருவுவதற்கு முயற்சித்திருப்பதாக இந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. அது தொடர்பான செய்தியினூடாக நாங்கள் இன்றைய இந்த கட்டார் தொடர்பான செய்திகளை ஆரம்பிக்கலாம் என எண்ணி இருக்கின்றோம். இன்றைய தினம் கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது, இது ஒரு சர்வதேச நீதியை மீறும் செயலாக இருக்கின்றது. ஐக்கிய அரபு ராஜ்யம் எவ்வாறு எப்படி இவர்கள் இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய செய்தி இணையதளங்களை இணையதளங்களுக்குள் ஊடுருவ முயற்சிக்கின்றார்கள் போன்ற கேள்விகளை இன்றைய தினம். எனவே இது தொடர்பாக கட்டார் பல முறைப்பாடுகளை செய்வதற்கு தயாராக இருப்பதாகவும், கட்டார் சர்வதேச ரீதியிலே மனித உரிமை ஆணையகத்திலும் அதே போன்று கல்ஃப் வளைகுடா நாடுகள் இருக்கக்கூடிய அவர்களுடைய அமைப்பிலும் இது தொடர்பாக முறைப்பாடு செய்ய போவதாக கட்டார் இன்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் கட்டார் ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக இவ்வாறான ஊடுருவல்களை தடுப்பதற்கு பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது போன்ற விடயங்கள் ஒரு கீழ்த்தரமான செயல்கள் எனவும் கட்டார் நாடு குறிப்பிட்டிருக்கின்றது. முக்கியமாக ஐக்கிய அரபு ராச்சியம் அதே போன்று சவுதி அரேபியா, எகிப்து போன்ற நாடுகள் கட்டார் மீது பொருளாதார தடையை விதித்திருக்கின்றது. இது அனைவரும் தெரிந்த ஒரு விடயம்தான். இப்பொழுது குவைத் நாட்டில் குவைத் நாடுதான் இந்த பிரச்சினையை தீர்த்து வைப்பதற்கு மத்தியஸ்தம் வகித்திருக்கின்றது. எனவே எகிப்தினுடைய வெளியுறவு அமைச்சர் குவைத் நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சரை சந்தித்திருக்கின்றார். இவர் இங்கு குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான், எந்த ஒரு காரணத்திலும் கட்டார் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற பொருளாதார தடைகள் நீக்கப்பட மாட்டாது என குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று தாங்கள் விடுத்திருக்கின்ற கோரிக்கைகளை கட்டார் நாடு ஏற்றுக்கொள்ளவே வேண்டும் எனவும், அப்படி ஏற்றுக்கொள்ளாவிட்டால் கட்டார் பாரதூரமான விடயங்களை அல்லது பாரதூரமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என எகிப்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்றுதான் இன்னும் ஒரு அறிவித்தலை எகிப்து விடுத்திருக்கின்றது. நாளைய தினம் தொடக்கம் கட்டார் நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது கட்டார் நாட்டில் இருந்து எகிப்துக்கு செல்லக்கூடியவர்களுக்கு கட்டாயமாக விசா அனுமதி தேவை என குறிப்பிட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் கட்டாரிலிருந்து எகிப்து செல்பவர்களுக்கு விசா தேவையில்லை என்கின்ற ஒரு உடன்படிக்கையில் இரண்டு நாடுகளும் இணைந்திருந்தது. ஆனால் இதன் பிறகு எகிப்துக்கு செல்வதாயின் விசா பெற வேண்டும் என்கின்ற ஒரு அறிவிப்பை எகிப்து விடுத்திருக்கின்றது. அதே போன்று முக்கியமாக இவர்கள் இன்னும் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதாவது எகிப்தில் கற்கக்கூடிய மாணவர்கள், எகிப்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் கற்கக்கூடிய மாணவர்கள், அதே போன்று எகிப்து நாட்டவர்களை திருமணம் செய்தவர்களுக்கு இந்த சட்டம் தேவையில்லை, இவர்கள் அதே போன்று சென்று வரலாம் அல்லது கட்டாருக்கும் எகிப்துக்கும் சென்று வரலாம், இவர்களுக்கு விசா தேவையில்லை என எகிப்து குறிப்பிட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இப்பொழுது கட்டார் நாடு குறிப்பிட்டிருக்கின்றது. கட்டார் நாட்டின் பால் உற்பத்திகளுக்கு எந்த தடையும் இல்லை. பால் பொருட்களினால் உற்பத்தி செய்யப்படும் அனைத்து பொருட்களும் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கின்றது. அங்கே பால் உற்பத்தி நடைபெறுகின்றது. அதே போன்று சிறிய அளவிலே மரக்கறி வகைகளையும் உற்பத்தி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் கட்டார் முன்னெடுத்திருப்பதாக கட்டாரினுடைய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே உணவு தட்டுப்பாடுக்கு ஒருபோதும் பஞ்சமில்லை, போலியான தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன என கட்டார் அரசு குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே இவர்களுடைய இந்த உற்பத்தி அதிகரித்திருப்பதாக குறிப்பிடுகின்றது. ஒரு விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அரபு நாடுகள் எங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கின்ற தடையின் காரணமாக எங்கள் நாட்டினுடைய உற்பத்தி அதிகரித்திருக்கின்றது என கட்டார் நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனைய நாடுகளில் இருந்து வந்து கட்டார் நாட்டில் தொழில் புரிபவர்களுக்கு எந்தவித உணவு தட்டுப்பாடும் ஏற்படாது. அதே போன்று கட்டார் நாட்டு பிரஜைகளுக்கு இது தொடர்பான அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் அதே போன்று உணவுகளுக்கு எந்தவித பஞ்சமும் ஏற்படாது எனவும் கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது. அதே போன்று துருக்கி தங்களுடைய பால் சார்ந்த உற்பத்தி பொருட்களை அதிகமாக கட்டார் நாட்டிற்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கவிருப்பது கட்டார் தொடர்பாக அல்லது இந்த அரபு நாடுகள் தடைகள் தொடர்பாக லிபியா ஒரு முக்கிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றது. லிபியா நாட்டில் இருந்த யுத்தம் முடிவடைந்த பின்னர் அங்கு அமெரிக்காவினுடைய உதவியுடன் ஒரு அரசு சென்று கொண்டிருக்கின்றது. அந்த அரசை நடத்தி செல்லக்கூடிய அந்த தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இப்பொழுது கல்ஃப் நாடுகளுக்கிடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகள் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். இதன் மூலம் அரபு நாடுகள் ஒன்று சேர வேண்டும். இந்த அரபு நாடுகள் ஒன்று சேர்ந்ததன் பின்னர் லிபியாவிற்கு பல உதவிகள் கிடைக்கும் என அவர் எதிர்பார்த்திருக்கின்றார். அதே போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், இப்பொழுது இந்த அரபு நாடுகளுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முரண்பாடுகள் நிவர்த்தி செய்யாவிட்டால் எதிர்காலத்தில் லிபியாவிற்கு நடந்தது போன்று இந்த நாடுகளுக்கு இடையிலும் முரண்பாடுகள் ஏற்பட்டு ஒரு பாரிய யுத்தத்திற்கு இட்டு செல்லும். ஏற்கனவே நாம் கண்ட இந்த கசப்பான அனுபவங்கள் அரபு நாடுகளுக்கு இடையில் ஏற்படக்கூடாது என லிபியா நாட்டினுடைய தற்போதைய தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
அதே போன்றுதான் உங்களுக்கு தெரிந்திருக்கும் எகிப்து, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு ராஜ்யம் உள்ளிட்ட நாடுகள் ஒரு பொருளாதார தடை என்கின்ற போர்வையிலே அமெரிக்காவினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருப்பதாகவும் சில நாடுகள் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. ஆனால் நாங்கள் தீவிரவாதிகளுக்கு உதவி செய்யவில்லை என கட்டார் குறிப்பிட்டிருக்கின்றது. அதேவேளை ஒரு உடன்படிக்கையிலும் கைச்சாத்திட்டிருக்கின்றது அமெரிக்காவுடன். எனவே இவ்வாறான போக்கில்தான் இப்பொழுது அரபு நாடுகள் சென்று கொண்டிருக்கின்றன. இதுதான் முக்கியமான செய்திகளாக வந்து கொண்டிருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை நாங்கள் உடனுக்குடன் தருவதற்காக காத்திருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் பக்கத்துக்கு வாருங்கள். Live three sixty L K என்கின்ற எங்களுடைய யூடியூப் பக்கத்திலே இது தொடர்பான செய்திகள் அடிக்கடி உங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று எங்களுடைய இணையதள பக்கமான live three sixty news அல்லது live three sixty dot L K என்கின்ற எங்களுடைய இணையதள பக்கம் மூலம் கட்டார் தொடர்பான செய்திகள், ஏனைய உலக நாடுகள் தொடர்பான செய்திகளை உங்களுக்கு நாங்கள் உடனுக்குடன் தந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்த வாரமும் கட்டார் தொடர்பான செய்திகளுடன் உங்களை சந்திக்கலாம்.